வீட்டில் குழந்தைங்க லீவில் இருக்கும்போது எத்தனை ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சாலும் ரெண்டே நாளில் காலியாயிரும். கிட்ஸ் ஹாலிடே ஸ்நாக்ஸ் சீரீஸில் ஹெல்தியான ராகி சிமிலி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு கப் கேழ்வரகு மாவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இதே கடாயில் அரை கப் நிலக்கடலை பருப்பும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. மூணு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்க்குறேன். எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. வறுத்த கேழ்வரகு மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அடமாவுக்கு பிசைகிற மாதிரி கொஞ்சம் லூஸாக இந்த அளவுக்கு பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதை தட்டி எடுக்க ஆரம்பிச்சலாம். நல்லா ஈரமான துணியில் தட்டி எடுத்துக்கோங்க. தட்டும் போது தேவைப்பட்டால் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு கூட தட்டி எடுத்துக்கலாம். சூடான தோசைக்கல்ல இதை அப்படியே துணியோட சேர்த்துட்டு துணியை மட்டும் இப்போ தனியாக எடுத்துருங்க. விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சமாக நெய் தடவி ரெண்டு பக்கம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தட்டுறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாக தட்டி எடுத்தீங்கன்னா மேலே வெள்ளை வெள்ளையாக விழாமல் இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ராகி அடையை சேர்த்து பொடி பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா எள்ளு, நிலக்கடலை, துருவ வெல்லம் சேர்த்து ரெண்டு மூணு வாட்டியாக பிரித்து இந்த மாதிரி மிக்சியில் அடித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. துருவ வெல்லம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்னேகால் கப் சேர்த்துருக்கிறேன்.
எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உருண்டைகளாக பிடிச்சிங்கன்னா ஹெல்தியான ராகி சிம்லி தயாராகிருச்சு.
இதை ரெண்டு நாள் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த கம்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பாட்டில் ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு டேஸ்டியான கம்பு லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கம்பு எடுத்துருக்கிற நல்லா நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஊறின கம்பை பத்து நிமிஷம் தண்ணியை வடிய வச்சதுக்கு அப்புறமா துணியில போட்டு திரும்ப ஒரு நாலு மணி நேரம் ஃபேன் முன்னாடி உணர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா ட்ரையாக இருக்கணும்.
இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்து ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கம்பு நல்லா வறுபட்டுரும். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் அரை கப் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இதோடவே கால் கப் எள்ளு சேர்த்து நல்லா பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. எள்ளு பொரிஞ்சதுக்கு அப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து பாத்திரத்தோட சூட்லேயே லைட்டாக வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கம்பை நல்லா பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா வேர்க்கடலையும் எள்ளையும் இதோட சேர்த்து பொடிச்சு எடுத்துட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் மாவை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதோட முக்கால் கப் துருவன வெல்லம் சேர்க்கிறேன். வெல்லத்தை தனியாக அரைச்சிங்கன்னா இலக்கம் கொடுத்து வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் மாவோட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதோடவே தேங்காய் ஏலக்காய் சேர்த்து கலந்துக்கோங்க.
இன்னைக்கு
உருண்டை பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அக்ஷய கல்பாவோட ஆர்கானிக் நெய் தாங்க எடுத்திருக்கிறேன். நெய் பார்த்தீங்கன்னா நல்லா மணல் மணலாக மணமாக இருந்தது.
நெய் பார்த்தீங்கன்னா புகை வர்ற அளவுக்கு காய வைக்க வேண்டாம். லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் தேவை இருந்தது. வெயில் காலத்தில் கம்பு எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி லட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Protein laddu.
இதுல சேர்த்திருக்க ஒரு ஒரு பொருளும் ரொம்ப சத்துள்ளதா இருக்கும். அதே நேரத்துல டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்கு தாராளமா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். லட்டு பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கருப்பு உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் வெள்ளை உளுந்து சேர்த்து வறுத்தெடுக்கும் போது பாத்தீங்கன்னா பொன்னிறமா வர்றதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த அளவு வந்ததுக்கு அப்புறமா தனியா எடுத்து வச்சிருங்க. அதே கப்ல ஒரு கப் பச்சை பயிரையும் நல்லா பொன்னிறமா ஆகிற அளவுக்கு வறுத்து உளுந்தோட எடுத்து வச்சிருங்க. அரை கப் கடலைப்பருப்பு இது நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா தனியா எடுத்து வச்சிருங்க. அரை கப் நிலக்கடலையும் நல்லா பொன்னிறமா ஆகிற வரைக்கும் வறுத்து தனியா எடுத்து வச்சிருங்க. இது எல்லாமே மீடியம் ஃபிளேம்ல வச்சு பொறுமையா வறுத்து எடுத்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்து நைஸா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பா இருந்தா பல்லுல ஒட்டுறமா இருக்கும், அதனால நைஸா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மாவை மிக்சி ஜார்ல வச்சுட்டு அதோடவே ஒன்றரை கப் துருவன வெல்லத்தை சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. வெல்லத்தை தனியா பொடி பண்ணீங்கன்னா சூடாகி இலக்கம் கொடுத்து வர ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் மாவு சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே சூடா காய்ச்சின நெய் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்தெடுத்து உருண்டை பிடிச்சுக்கலாம். நெய் காய்ச்சும் போது புகை வர்ற மாதிரி காய்ச்ச வேண்டாம், நல்லா சூடானா போதுமானது. இதுல மொத்தமா நெய் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு நெய் சேர்த்து நல்லா கலந்து உருண்டை பிடிச்சு எடுத்தீங்கன்னா புரோட்டீன் லட்டு தயாராயிருச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.